இரு பொருள்பட பேசுதல்னு சொல்லப்படுற சிலேடையில மன்னன் திரு கி.வா.ஜ அவர்கள். அப்படிப்பட்டவர் தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு ஒரு நாள் போகையில அங்க அவருக்கு கொய்யா பழம் சாப்பிட கொடுக்கறாரு அவருடைய நண்பர். அதை பார்த்த உடனேயே பழங்களிலேயே சிறந்த பழம் கொய்யா பழம்னு கி.வா.ஜ சொல்ல, அவருடைய நண்பரோ கனிகளில் சிறந்த முக்கனி மா பலா வாழை இருக்கிறப்போ கொய்யா பழம் எப்படி நண்பா சிறந்த பழம்னு சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. உடனே நம்ம சிலேடை மன்னன், அது வந்து நண்பா, மரங்கள்ல இருந்து தானாகவே கனிஞ்சு விழுகின்ற பழம் இதுவரை யாருமே கொய்யாத பழம்தானே, அதுதானே மிகச் சுவையான பழமாகவும் இருக்கும் என சொல்ல நமட்டு சிரிப்போடவே அட ஆமா இல்லன்னு தலையசைச்சுக்கிட்டாராம் அவருடைய நண்பர். அட ஆமா இல்ல, கொய்யா பழம் சிறந்த பழம், இதுவரை யாருமே கொய்யாத பழம்தான் சிறந்த பழம். நன்றி, வணக்கம்.